நம்ம என்ன செய்ய போறோம்னா பிரியாணி செய்ய போகிறோம். அதுக்கான தேவையான எல்லாமே இருக்குது. வாங்க பார்ப்போம்.
இருக்காள் இருக்காள், ஒரு நிமிஷம் இருக்காள்.
காலையே
இங்கே வச்சு எடுக்காள். இப்படி வச்சு எடுக்கலாம்ல.
பிடிச்ச கூடாத.
நாங்க
என்னடா வத்தி?
ஏய் ஷாலுடா, ஷால்ல கொளுத்தி கொளுத்தி போட்டுறாடா.
வீடியோ எடுக்கிறேங்க.
யார் சொன்னா தேவையில்லை. ஏ அதில் பற்ற வைக்காதீங்க காய்ஸ், விடுங்க காய்ஸ், பண்ணி பார்க்கலாம். எரிமா கிடு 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 கிடுன்னு எந்திரிச்சா குடுறா. அந்த ஐயோ தம்பி, ஐயோ பயமா இருக்கே.
வேகுது வேகுது வேகுது.
ஸோ இதில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். பேப்பர் தின்னுடா, டீ பேப்பர் தின்னுடா.
இவ்வளோ பாருங்க
ஐயோ கண்ணியா
போட்டுக்கிட்டே இருடா. அக்கா சாசா
போதும் அவ்வளோ.
இப்போ பட்டை பூவை போட்டுக்கலாம்.
கொட்டுறாத சாமி.
பட்டை பூ போட்டுக்கலாம்.
ஃபஸ்ட்டு அணைஞ்சிருச்சுங்க.
அணைஞ்சிருச்சுங்க.
யாரும் வருதியா? ஏய் எனக்கு குச்சி வேணையா தள்ளுறதுக்கு.
இதுலேயே பட்டை பூலாம் எல்லாத்தையும் போட்டுடலாம். கிண்டி விட்டுடலாம். பைத்தியமா பண்ணிட்டு இருக்காடாங்க.
வெங்காயம் போடு, வெங்காயம் போடு.
கால் இப்பதான் சொன்னேன்.
வெங்காயம் போட்டு, வெங்காயம் போட்டு.
குடுறா நல்லா பத்திக்கலாம்.
நான் எனக்கும் குச்சி சொல்லிட்டம்மா.
அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். நல்லா கலக்கி.
போட்டுட்டே இருக்கணும்டி.
அப்புறம் வெங்காயம் போட்டுக்கலாம்.
கொஞ்சம் நோம்பு வைக்கணும். பின்னாடி கண்ணு எரியுது, எனக்கு எரியுது.
இங்க இருக்கேடா மனுஷன் வேற.
நவுருங்க நவுருங்க நவுருல நவுருல டக்குன்னு நவுருல.
ஏய், அவன் போடுற வேலை பார்த்துட்டு இருக்கான்ல.
நானும் போட்டாடா சண்டி சண்டி.
நீ உள்ள திணிச்சு விடுற, வெளில வெளில போடுற.
ஏய் அது வெளியில தானே
அதுதான் நான் வந்துக்கிறியா? நான் இங்க உட்காந்துக்கிறேன்.
எங்க பாப்பாவே இங்க உட்காந்துருக்கான். யாரும் இதெல்லாம் உட்காந்து
சூப்பர் அமகலம்.
பத்திக்கிட்டு எரியுது.
அதுக்கப்புறம் என்னடி பண்ணணும்?
ஐயோ காஞ்சி போகுது.
அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்?
வாசனை தூக்குதான்.
அப்புறம் தக்காளியை போட்டுக்கலாம்.
தக்காளி தக்காளி எல்லாம் போட்டு
சட்டி வந்துருச்சுங்க.
ஆனா நல்லா செய்றாங்க. ஸ்மெல் வருது சுகா.
போதும் போதும் போதும். மஞ்சத்தூள்
அப்புறம் அது கத்தி எடுத்து உள்ள திரும்பிட்டான். கத்தி எடுத்து உள்ள திரும்பி
மஞ்சத்தூள் ஏன் இவ்வளோ தக்காளி போடுறேன்?
போட்டுக்கிட்டு
ஓகே ஓகே
இது பண்ண வந்து கையை எடுத்து.
சரி. மஞ்சத்தூள் மஞ்சத்தூள் பண்ணுறது அவரை மஞ்சத்தூள் போட்டுக்கலாம்.
தக்காளி இன்னும் வதங்கவே இல்லை.
பத்திரமா.
ஐயோ சட்டி கவுந்துருச்சுங்க.
அது பிடிக்கிறதுக்கு எதுவுமே இல்லையா?
சட்டியா போடுறா.
சுடும். யாராச்சும் துணி எடுங்கடா.
சுட்டுதான்.
இந்த கவர் பண்ணி, இதை கவர் பண்ணி, இதை
எப்படி நான் காலை எடுத்து நான் தெரிய மாட்டேங்குது.
விடுங்கடா.
தெரியல நல்லா இருக்குமா நல்லா இல்லையா?
இதை விடுங்கடா அடி.
அதான் தெரியுமே இந்த தக்காளி ஏன் யாருக்குல
இது பிடிக்கணுங்களடா.
நல்லா இருக்குமா நல்லா இல்லையான்னு தெரியல. தக்காளி வேகாது பார்த்தே கண்டுபிடிச்சா நல்லா இருக்குமா நல்லா இல்லையான்னு தெரியல.
சட்டியை யாராச்சும் புடிங்கப்பா.
எதுவுமே இல்லாம எப்படா?
போப்பா
கொத்தமல்லி போட்டுமா?
எது வச்சுடா பிடிக்கிற?
கொத்தமல்லி
பாரு, செம்மையா வாசம்லாம் வருது.
இடி கொத்தமல்லி எவனாச்சும் போடுவாடா. இது என்னடி?
அப்பதான் உனக்கு பிரியாணி தருவாங்க. உட்காந்துக்கோ,
என்ன மசாலா?
பிரியாணி மசாலா
உட்காந்து பாரு இங்க வா.
ஆ, பிரியாணி மசாலா போடலாம்.
எங்க பாப்பா உட்காருவா.
பாரு நல்லா வாசம் தூக்குது.
ஐயோ வந்துருச்சுங்க காய்ஸ்.
நானே உட்காந்து பார்க்கலாம்.
போடுறடி. என்ன?
ஏய் நான் வந்து உட்காரியா, நான் வந்து உட்காரியா. கறி துணியை காணா இதா இருக்கு இப்போதைக்கு. வல்லவனுக்கு புல்லாம மாதிரி நல்லா அடிக்குது.
என்னது?
வல்லவனுக்கு புல்வார மாதிரி.
சரி சரி, பேப்பர் தான்.
இங்க உட்காந்துக்கோ. இங்க வா.
எப்படி போடுறது?
ஏய் அதியா நவுந்துதான் கொஞ்சம் உட்கார.
சூப்பரா சாமி. என்ன மறந்தாண்டா எல்லாமே வரும்.
அதியா நீ நவுந்து உட்காருல.
ஏய் கத்தி எடுத்து சொருவுல சட்டிய.
இங்க நவுந்து உட்காருல. உட்காந்துக்கோ. ஏய் நவுந்து உட்காரு. சர்வேஷ் நவுந்து உட்காந்துக்கப்பா.
யாஸ் கை சுடுது.
அந்த பாப்பா உட்கார வைக்கிறேன். உட்காருமா.
ஏய், நான் உள்ள திணிச்சு விடுங்க வெளியில மட்டும்.
ஏய் வேலையில ஏறடி நீ.
உட்காருலையா? நீ முன்னாடி எந்திரி. இங்க வந்து உட்காந்துக்க.
ஏய், பத்துச்சுடா போலையாடா.
நீ அங்க போய் உட்காந்துக்கோ.
ஐயோ எனக்கு ஐயா அப்ப கண்ணு எரியுது.
பாப்பா இங்க வா. சர்வேஷ் இங்க வந்து உட்காந்துக்கோ.
ஐயோ
ஐயோ, சட்டி விழுதா. எடுறா.
சட்டி விழுந்துருச்சு காய்ஸ். சீகா காய்ஸ், சட்டி.
என்னடா கடைசியில அடுப்பு கவுத்துட்டீங்க?
அடுப்பு கவுந்துருச்சு, கல்ல தூக்கி வச்சிருக்கோம்.
முதல்ல பத்த வைங்கோ.
அதுக்குள்ளே பேப்பர் வச்சிருக்கோம்னா இல்லை கூட பேப்பர் எடுத்து.
அங்க பாருங்க, மிளகாத்தூள் ஏதோ குடக்குது பேப்பர்ல.
ஃபர்ஸ்ட் மிளகாத்தூள் வாங்க பேப்பர்.
ஏய் பண்ணுடா பண்ணா. விடு குடு.
ஏய் நீ பாடுறா, நான் அது பார்த்துக்கிறேன்டா.
ஏய் கத்திய கொடுங்க, நான் தட்டிய குச்சி திரிச்சிடணும். அதான்
இந்த அடுப்பு ரொம்ப மோசமா இருக்கு.
பரவாயில்ல, பேப்பர் மட்டும் எடுத்து கொடு. இந்த பேப்பரை வச்சுக்கோ, கையில நீ வச்சுக்கோ. பேப்பர் மட்டும் எடுத்து கொடு.
அதுக்கு அதே தானம் போலயே.
பத்த வை பத்த வை பத்த வை பத்த வை.
தண்ணி எங்க?
என்ன பண்ற வேலை, தீ பிடிச்சே தீருதுங்க.
யாரா இந்த அரிசியை கொண்டு இங்க வச்சது? ஐயோ, அவன் வச்சிருக்கான்.
யாராம
இப்படி நல்லா கசக்கு கசக்கு.
நீங்க பண்றதுக்குள்ள நம்ம எங்கேயாச்சும் ஓடி போயிடலாம்.
வை வை, பேப்பர் வைங்க. ஏய்
எப்பா சாமி, நீங்க திணிங்கடா, அதே போதும்டா எனக்கு, வேற எதுவுமே.
ஏய் நான் மட்டும் திணிக்கிறேன்.
ஏய் நீ விடுறா, அவன் மட்டும் திணிக்கிட்டு இருந்தா விடுறா.
இதெல்லாம் எங்கடா வைக்கிறது?
ஏய் நீ குத்துடி, நீ குத்துடி.
ஏய் நான் உங்களை என்னையா பண்ண சொன்னேன்?
இது ஏன் நீங்க போடுற?
இதுலயா நான் கொடுக்குறது?
ஏ அதை விடுறா, டே அது பிரச்சனையே விடுறா. ஒண்ணு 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 உப்பு எங்க உப்பு
வீடியோலாம் இருக்கா நமக்கு?
ஏய் சரஸ், சுட தண்ணி வேஸ்ட் பண்றான்.
ஏய் இருடா டேய்,
ஏய் நில்லுல, ஃபர்ஸ்ட் பேப்பர் வச்சுக்கலாம்.
வீடியோ எடுக்கிறியா? ஏ ஐயா ஐயோ,
ஏய் அது போதியா.
ஏங்க
வீடியோ எடுக்காத ப்ளீஸ்.
நல்லா இது பண்ணிக்கலாம்.
சூப்பரா செய்வாங்க.
கோடு ஊத்துறியா?
சுட்டுறா சுட்டுறா, நாலு நாலு பேப்பரா சுட்டுறா, நாலு நாலு பேப்பரா சுட்டுறா.
எங்கடா அணைஞ்சிருச்சு?
அதுக்கப்புறம் மிளகாத்தூளை போட்டுக்கலாம்.
அணைஞ்சிருச்சியா?
பற்ற வைங்கோ. மிளகாத்தூள் கம்மியாகவே போட்டுக்கலாம், ஏன்னா சின்ன பிள்ளைங்களாம் சாப்பிடுதுல.
ஏய் அதே அதே நீ வை நீ வை.
தயிருங்க
இருங்க, நல்லா உள்ள திணிச்சு விடுங்க. எவங்க திணிச்சு விடுவாங்க?
வைக்க பேப்பர் வீணாக்காத.
ரொம்ப
அவ்வளோ வெறி மாப்பிள்ளைக்கு. சூப்பரா. அப்புறம் என்ன அடுப்பை தாண்டி வச்சிருக்கேன்.
சர்வீஸ் இங்க வா.
என்ன இருடி.
பேய் வந்து குடிச்சிட்டு போயிருமாண்டா.
தயிர்
ஏய் அதியா, அவனை என்னடா பண்ண சொன்ன?
இல்ல.
பேயா இல்ல, பேயா இல்ல.
அப்புறம் சிக்கன் மசாலா போட்டுக்கலாம்.
அடுப்பு இங்க இருக்குன்னு இங்க எங்க வைக்கிறீங்க?
அப்புறம் சிக்கன் மசாலா போட்டுக்கலாம்.
அடுப்பு அங்க வைகள்.
ஏய் லைட்டா தூக்கு.
நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதோட கொஞ்சம் தயிர் சேர்த்துக்கலாம்.
எரியுது எரியுது எரியுது. அப்படியே பண்றா பண்றா அப்படியே பண்றா.
சேர்த்துக்கிட்டோம். சேர்த்துக்கிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
கந்தா அந்தா
போதும்,
இல்ல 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 இல்ல.
நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
நீங்க ஃபர்ஸ்ட் அடுப்பு கிட்ட வைக்கிறீங்களா?
நான் வச்சு அரை மணி நேரம் ஆச்சுங்க. அப்புறம் ஒரு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம்.
லடுக்கி வந்துச்சுன்னு ரொம்ப சீன் காட்டாதீங்க.
லடுக்கி லடுக்கி என்ன லடுக்கி?
எந்த ஊர்ல அடுக்கி?
ஐயோ என்னங்க லடுக்கி இப்படி போயிடுச்சு.
அடுப்பு ஆனே இல்லை.
லடுக்கி நம்ம என்னங்க பண்றது?
ப்ரோ சோறா காப்பாத்துடா டேய். இது காப்பாத்துடா மீன் மேக்கர்லாம்.
இங்க வந்து
ஒரு நிமிஷம் பாருங்க.
உங்க வேணாம், இங்க வந்து உட்காந்து, இங்க உட்காந்து, அங்க
அப்பா எப்பா
இப்போ புதினா கொத்தமல்லி போட்டுக்கலாம்.
வேணாம் அப்புறம் நான் ஊத்திடுவேன். அப்ப எல்லாத்தையும் ஊத்திடுவேன். அந்த சைடு இங்க வந்து உட்காந்துக்க, இங்க வந்து உட்காந்துக்க, இங்க உட்காந்து.
நல்லா போட்டு இது பண்ணிக்கலாம். போதும் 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 போதும்.
இங்க வச்சுட்டு
இது நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு.
எரியட்டும் வச்சு இல்லை, இது பேப்பர் எரியட்டும். ஐயா ஏமா கொத்துடா.
வச்சு ஒரு நிமிஷம் ஆகி போச்சு.
அதுக்கப்புறம் நல்லா வெந்துருச்சு. இப்போ சாதத்தை சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், இறக்கி வச்சிடலாம். கொஞ்ச நேரம் மட்டும் இது பண்ணிக்கலாம்.
மீன் மேக்கர் யாரு?
சொல்லு.
நம்மளால பிரியாணி செய்ய முடியல, ஆனால் தக்காளி சாதம் ரெடி ஆயிடுச்சு நம்மளுக்கு. இதை இறக்கி வச்சுக்கலாம், போதும்.
ஃபயர் ஃபயருமா.
இல்லை எரியட்டும் எரியட்டும்.
நம்ம கை தாங்க எரியுது பற்றி.
இல்லை அதுல இதுல இதுல போடு.
நல்லா இது பண்ணியாச்சு.
ஓ ஃபயர் ஃபயருமா.
ஏ அது போடாத, அதுல இதுல போயிட்டானே.
போதும் போதும் போதும்.
கரம் மசாலா.
கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கலாம், உப்பு பத்தாது.
இங்க கொஞ்சம் அடுப்பு கிட்ட காமிக்கிறீங்களா?
சாரிங்க, என் மிஸ்டேக் தான்.
தத்து பாம்பு என்ன பாம்பு தெரியல.
போய் தட்டு எடுத்துருவாங்கடா, என்னடா அப்படி பண்ணுறீங்க? என்ன எவனும் பண்ண மாட்டாங்க.
ஏய் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோ. தண்ணி இருக்கா?
ஆமாம், தண்ணி ஊற்றணும். வேணாம் வேணாம் வேணாம், சாதம் நம்மள இருக்குல்ல.
ஊற்ற போகிறேன்.
லைட்டாக எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
மோரி தயிர் ஊத்துறீங்களா?
போதும், ஊற்றியாச்சு, போதும்.
தயிர் ஊற்றியாச்சு.
ஏய், எங்க அனுஜிரா கேளு, எங்க அனுஜிரா என்னடா நோண்டிட்டு இருக்க?
கை என்ன ஊத்திருக்கு? என்ன தானே ஊத்திருக்கா? ஐயோ என்னையா? ஏ சுருட்டு ஆரம்பிடா அப்புறம்.
பாத்தீங்களா என்ன பண்றாங்க?
தூக்கி போடுங்க, இதுக்குள்ளேயே போட்டுக்கலாம்.
நீ என்ன பண்றியா?
அது பண்ணி காட்டிடுவாங்களா?
செம்பு மொண்டு
உப்பு போட்டுக்கலாம்.
சுருட்டு பண்ணு, சுருட்டு பண்ணு,
பண்ணிக்கிட்டே கிடக்கும்.
நல்லா இது பண்ணிக்கலாம்.
டக்குன்னு பண்ணு, டக்குன்னு கொடு, டக்குன்னு கொடு, அடுத்து சுருட்டு.
சரியா மஞ்சள்
இதுலயே ஒரு நைஸ் காமெடி சொல்ல போனா.
கீழே வச்சு பண்ணுங்க.
இதுக்கு மேல கீழே வச்சா சட்டி தாங்க கருகி போயிடுச்சுங்க.
அதான் கறி
அடுத்து அவ அடிச்சுட்டு போறாங்க.
ஒரு
கருகுனுச்சா எல்லாம் பாடி விழுவும்.
நல்லா கொத்து கொத்து யா இருகால்.
அடுப்பு கருங்குச்சா ஓகே. அதை கத்துக்கணும்.
ஸோ கொஞ்சமா டேஸ்ட் பண்ணி கொடுக்கலாம்.
பாப்பா அக்கா
சிக்கன் மசாலா எனக்கு
போதும் போதும், டேஸ்ட்
அக்கா இது மட்டும்
இந்த அளவு படிக்காது.
பாருங்க.
நான் அவன்கிட்ட கூட அவன்கிட்ட கூட.
டேஸ்ட் பண்ணி பாருங்க.
அப்புறம் ஐஸ்கிரீம் வாங்கிட்டு பாப்பாக்கு தான்.
ஏதோ ஓகே. ஏய் மீனு வருதா?
வரல மீனு.
ஓகே, இப்போ நம்ம
ரெடியா வச்சிருக்கேன்.
போதும்
ஏய் என்ன இவ்வளவு காரம் போட்டு வச்சிருக்கீங்க? மேகத்துல போட்டீங்க.
போதும், இதை இறக்கி வச்சிடலாம்.
அடுப்பு என்னதுக்கு? ஏ போதும்டா, உள்ள போட்டுடா ஃபுட்டு.
சாதம் எங்க?
ஏ பண்ண இந்த பேப்பர்லாம் எடுத்து உள்ள போடு.
சாதம்,
சாதம் சாதம் டேய் பிரணவ் சாதம்.
சாப்பாடு.
சோறுங்க.
ஸோ இந்த சாப்பாடு நம்ம என்ன பண்ண போறோம்னா, லட்டியும் இதை
ஏ
இது நம்ம தக்காளி தொக்கு செஞ்சது தனியாக இருக்குது, சாப்பாடு தனியாக இருக்குது. ஏன்னா எங்களால் சாப்பாடு செய்ய முடியாது. இந்த பேப்பர் வச்சனால சாப்பாடு ரெடி பண்ண முடியல. அதுக்கப்புறம் நாங்கள் தொக்கு தான் ரெடி பண்ண முடிஞ்சிச்சு. இந்த தொக்கு இதுக்குள்ளே போட்டுடலாம்,
நல்லா இருக்கும்.
நல்லாவும் இருக்கும். பார்ப்போம், ட்ரை பண்ணி பார்க்குறேன்.
ஏய் தயிர் ஊத்துனீங்களா?
தயிர் ஊற்றியாச்சு.
தயிரெல்லாம் ஊற்றி ஊற்றி தான் சொன்னாங்க.
நான் போய் கீழே போய்
ஏ தட்டு எடுத்துருவா அப்படின்னு சொல்லிட்டு இந்த குண்டான போட்டாச்சு. நல்லா போட்டு இது பண்ணிடலாம். ஏய் அந்த சாப்பாடே எடுடி.
ஏன் மீன் மேக்கர் அறுத்து போடலாம் இல்லையா? யா
ஏன்னா இவ்வளோ பேர் இருக்கனால சாப்பாடு நிறைய போட்டுக்கலாம்.
அதில் வச்ச சோறு வேகாது.
பாப்பா
அண்ணா இதுல உப்பு பத்தாது ஜெப்னா, டேஸ்ட் பார்த்துட்டு உப்பு போடு.
மசாலா இருக்குல்ல
இங்க பாரு.
மொத்தம்
பார்த்துருவோம்,
எனக்கு இதெல்லாம் யார் போடுவா?
வேற லெவலில் இருக்கு. உப்பு தான் கொஞ்சம் இல்லை.
அதெல்லாம் வேணாம், அதெல்லாம் வேணாம். எனக்கு கொஞ்சோண்டு டேஸ்ட், எனக்கு கொஞ்சம் டேஸ்ட். ஏய்
நான் உங்களை தட்டி எடுத்துட்டு வர சொன்னேன்டா.
ஏய் இதுல கொஞ்சம் மசாலா இருக்கு பாருங்க, மசாலா இருக்கு பாருங்க.
தட்டை எடுத்துருவாங்க போங்க.
இந்த மசாலா நான் என்ன
ஏய் யாருமே கேட்ட லூசு, அது நீ சோறை போட்டு நீ அப்படியே ஒரு அப்படியே
சோறை போடலாம், நான் போட வேணாம்லாம் சொல்ல
குடு குடு நான் கிண்டுறேன் குடு.
இது தக்காளி சோறியா? அதுக்கு எதுக்கு பிரியாணிங்கிறீங்க?
தெரியுமா? நாங்கள் பிரியாணி செய்யலாம் தான் பிளான், ஆனால் இப்படி போய்விட்டது.
இங்க கொடுங்க கொஞ்சம். அடிச்சு சொல்றேன், தக்காளி சோறு.
அப்புறம் தக்காளி சாதம் தாங்க, அப்புறம் தக்காளி சாதம் இல்லாமல்
இன்னும் கொஞ்சம் முட்டை போட்டிருந்தா அவ்வளோதான். நல்ல வேலை ஃப்ரைட் ரைஸ்ன்னு சொல்லுங்க.
ஃப்ரைட் ரைஸ்ன்னு சொல்லிட்டு வேற ஏதாவது சொல்லிட்டு
பிரியாணி சொல்லிட்டு முட்டை போட்டிருந்தா ஃப்ரைட் ரைஸ் சொல்லியிருப்பீங்க.
தட்டு எடுத்துட்டு வந்தீங்களாடா.
தட்டத்தோட ஓடுறா
அவ்வளோதான். கொஞ்சம் வாசனைக்காக கொத்தமல்லி அவ்வளோதான்.
அப்புறமேட்டு வந்து கொத்தமல்லி எங்கடி முன்னாடி காலி ஆக்கிட்டீங்க.
எப்ப
சாதம் நம்ம செஞ்ச தக்காளி சாதம் அப்படியே ஆள் கலிக்காக கொஞ்சம் உருண்டையை உருட்டி கொடுத்துடலாம். வாங்க,
மால் போடு போடு போடு.
ஃபஸ்ட்டு வந்து ஸ்டாண்டிக்கு
தான் தெரியும் நல்லா தக்காளியா போடுறதுக்கு.
அவனை தின்னுக்கலாம்.
ஆஹா, செம்மையான காரம். ஆனால் நல்லா இருக்கு.
அவ்வளோதான். அதுக்கப்புறம் பிரணவுக்கு. ஓகே.
நல்லா இருக்கு. இதான் சோறு நல்லா இருக்கு.
அப்புறமேட்டு வந்து அதியாக்கு.
சோறு உனக்கு தானே?
அதான் பார்த்தேன், கீழே கீழே போடுறேன்.
அப்புறமேட்டு சாரனுக்கு.
பிரியாணி.
அதுக்கப்புறம் எங்க சரேஷ், சரேஷ் இங்க வா.
ஏய்,
சரேஷ் நம்ம செஞ்சது வா. அதுக்கப்புறம் தம்பிக்கு ஊட்டி விட்டுடலாம்.
மீடியமா விட போயிடுச்சு.
டேஸ்ட் எப்படி? சூப்பர்னு சொல்லிட்டாரு. அப்புறம் நான் சாப்பிட்டு பார்க்குறேன். Super taste. Video எடுத்தவங்களுக்கு கொஞ்சம் கொடுத்துடலாம். அப்படிங்க அப்படியே கொஞ்சம் கீழே போய் கொடுத்துருவோம். திரும்பி பார்த்தீங்களா?
நல்லா இருக்கு. நான் சோறுல தட்டு இல்லை. தட்டு இல்ல.
நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் இதே மாதிரி ரெசிபி.
நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம்.
வாங்க, பாய் பாய்.
பாய். கிளிக் ஆல்.